ரயில் என்பது ஒரு சாதாரண பயணம் மட்டுமல்ல, வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. அதில் first class, sleeper, general coach என வகைகள் இருக்கும். வெளியில் அது வெறும் தர வகைகள் மட்டுமே. ஆனால் உள்ளே அது மூன்று விதமான வாழ்க்கைகளின் கண்ணாடி. பணக்காரர்கள், நடுத்தரத்தினர், ஏழைகள். வாழ்க்கை நிலை வேறுபடலாம், ஆனால் கனவுகள் மட்டும் ஒரேதான். அன்பு, தியாகம், பயம், பொறுப்பு, சாதிப்பதற்கான போராட்டம் எல்லோரிடமும் ஒன்று. இந்த கதை ஒரு ரயிலின் மூன்று பெட்டிகள் நடப்பது இல்லை, மூன்று மனங்களில் நடப்பது. வணக்கம் நண்பா, உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது AJHeartSync. Chennai சென்ட்ரல் ரயில் நிலையம். ஒரு வெப்பமான கோடை மாலை. ஸ்டேஷன் முழுவதும் மக்கள் கூட்டம். பல கனவுகளும் பல கதைகளும் ஒரே பாதையில் நடக்கின்றன. தூரத்தில் இருந்து ஒரு ரயில் ஹார்ன் கேட்டு உள்ளம் பரபரப்பாகிறது. அந்த ரயிலின் பெயர் சேலம் எக்ஸ்பிரஸ். ரயில் மெதுவாக பிளாட்பாரமில் நுழைகிறது. மக்கள் கூட்டம் அலை போல நகர்கிறது. First Class coach, பணக்கார குடும்பங்களின் வாழ்க்கை. கண்ணாடி ஜன்னல்களும் குளிர்சாதன வசதிகளும் கொண்ட First Class ஏசி கோச். உள்ளே நுழையும் போது ஆடம்பரத்தின் வாசனை. அந்த பெட்டியில் வருகிறார்கள் குமார், பிரபல தொழிலதிபர். நித்யா அவரது மனைவி. அவர்களின் பத்து வயது மகன் ஆதவ். குமார் பிசினஸ் போன் வீடியோ காலில், மனைவி ஸ்க்ரோல் செய்யும் விலாசமான ஆன்லைன் ஷாப்பிங், குழந்தை லேப்டாப்பில் கேம். மூவரும் ஒருவருக்கொருவர் அருகில் இருந்தும் ஒன்றாக இல்லை. ஆதவ் மெதுவாக பேசினான், அப்பா, இந்த ரயிலில் பயணம் நன்றாயிருக்கு. நாம் எல்லோரும் சேர்ந்து விளையாடலாமா? குமார் ஒரு சிரிப்புடன், ஆமாம், மீட்டிங் முடிந்ததும் பார்க்கலாம்பா. குமாருக்கு மீட்டிங், பிசினஸ் இதுதான் பிரியாரிட்டி. ஆதவின் உதடுகள் சிரிக்கும், கண்கள் மட்டும் சிரிக்கவில்லை. நித்யா தன் மனதில் சொன்னாள், குமார் தன் காலத்தையே பணத்துடன் செலவழிக்கிறான், குடும்பத்தோடு அல்ல. ஆனால் அவள் சொல்லவில்லை. அவர்களிடம் எல்லா வசதிகளும் இருந்தது, ஆனால் நேரமில்லை. Sleeper கோச், நடுத்தர குடும்ப வாழ்க்கை. விசிறியும் ஜன்னல் காற்றும் கலந்த நினைவுகளில் நிறைந்த Sleeper கோச். இங்கே வருகிறார்கள் மகேஷ், ஒரு அலுவலக ஊழியர். மாலினி அவரது மனைவி. அவர்களின் மகள் ஸ்வேதா, வயது பன்னெண்டு, மற்றும் மகன் கவின், வயது ஏழு. கைகளில் நிறைய பைகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் Sleeper கோச்சுக்கு வந்தார்கள். ஸ்வேதா சொன்னாள், அப்பா, கடைசி நேரத்தில் டிக்கெட் எடுத்தா நல்ல ஸ்லாட் கிடைக்காதே. மகேஷ் சிரித்துக்கொண்டே, ஏசி கோச் கிடைச்சா நல்லா இருந்திருக்கும். ஆனா General விட Sleeper கிடைச்சதே பெரிய விஷயம்தான். மாலினி கூடவே, இந்த மாதம் ஃபீஸ், இஎம்ஐ, மெடிசன் இப்படி நிறைய செலவு இருக்கு. அதனால இதுக்கு தான் முடிஞ்சது. கவின் குதூகலமாக ஜன்னல் வழியாக வெளியே கண்டான். அம்மா, மரங்கள் பின்னாடி ஓடிக்கிட்டே வருதே, பயணம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த ஒரு குரல் அவர்கள் ஏழை அல்ல என்று உணர்த்தியது. அவர்கள் இருந்ததிலேயே சந்தோஷமாய் வாழத் தெரிந்தவர்கள். மகேஷ் தனது குடும்பத்தை பார்த்தபோது உள்ளம் மென்மையுற்றது.
வயிற்றில் பட்ட கசப்பு வாழ்க்கையின் சுகமாக மாறியது. General coach, ஏழை குடும்ப வாழ்க்கை. கூட்டம் நிரம்பிய General கோச். இடம் இல்லை, காய்ச்சல் காற்று, வியர்வையின் வாசனை. ஆனாலும் அங்கேயும் மனித மனத்தின் வெப்பம். அந்த பெட்டியில் வருகிறார்கள் முருகன், கட்டுமான தொழிலாளி, வீணா அவரது மனைவி, அவர்களின் ஐந்து வயது மகள் பூஜா. அவர்களுக்கு உட்காரக்கூட இடம் கிடைக்கவில்லை. கண்கள் சோர்வாக, உடம்பு வலியாக, ஆனாலும் முகத்தில் ஒரு பெருமை இருந்தது. வீணா கவலையுடன் சொன்னாள், பூஜா தூங்குகிறாள். இப்படி நின்று கொண்டே பயணம் செய்தால் சிரமமாக இருக்கும். முருகன் மெதுவாக சிரித்தான். எனக்கு வேலை கிடைச்சா மும்பையில் சம்பளம் அதிகமாக கிடைக்கும். அடுத்த மாதம் General கோச்சில் இல்ல, ஸ்லீப்பர்ல போகலாம். பூஜா தூங்கிக் கொண்டிருந்தாள். சங்கடத்தில் தாயின் மடியில் சுகம் கண்டிருந்தாள். வீணாவின் கண்களில் கண்ணீர் பொங்கியது. ஆனால் வறுமை அவளை உடைக்கவில்லை. இன்னும் அதிகமாக கொடுத்து வாழ வைத்தது. முருகன் மனதில் ஒரு கனவு, என் குழந்தைக்கு என் வாழ்க்கையை கொடுக்க மாட்டேன், நல்ல எதிர்காலம் கொடுப்பேன் என்று. ரயில் இடைநிறுத்தத்தில் நின்றபோது மூன்று கதவுகளும் ஒரே பிளாட்பார்மில் திறந்தது. மூன்று குடும்பங்களும் ஒரே வானின் கீழ். உணர்ச்சிகள் மட்டும் வேறுபட்ட வடிவங்களில் இருந்தது. ஆதவ் First Class கதவின் வழியாக ஜூஸை பருகிக் கொண்டிருந்தான். அவன் தூரத்தில் General கோச் கதவின் அருகே நின்று கொண்டிருக்கும் பூஜாவை கண்டான். களைப்பு, தூக்கம், பசி இவற்றை அந்த குழந்தையின் கண்களில் கண்டான். ஆதவின் மனம் திடுக்கிட்டது. அவன் ஜூஸை எடுத்தபோது பூஜா மெதுவாக பார்த்து கண்களை தாழ்த்தி கொண்டாள். குமார் பிசினஸ் போனில் இருந்தான். அவன் கவனிக்கவில்லை. ஆனால் குமாரின் மனைவி நித்யா அதை கவனித்தாள். ஒரு நொடி கூட யோசிக்காமல் தனது பையை திறந்து பிஸ்கட், ஜூஸ், சாக்லேட் எடுத்து பூஜாவிடம் கொடுத்தாள். பூஜா சிரித்துக்கொண்டே அதனை பெற்றுக்கொண்டாள். வீணாவின் கண்களில் நன்றி கண்ணீர் வந்தது. முருகன் தலையை குனிந்து நன்றி சொன்னான். எங்களுக்கு ஜெனரல்ல தான் பயணம், ஆனா மனசு ஸ்லீப்பர் First Class பயணம் போட்ட மாதிரி இருக்கு. இந்த வார்த்தைகள் நித்யாவை உள்ளார்ந்து குத்தின. அவள் நினைத்தாள், பணக்காரனாக இருப்பதற்கு பதிலாக மனிதனாக இருப்பதே முக்கியம் என்று. நடு இரவு. ரயில் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. General கோச்சில் பூஜா காய்ச்சலால் நடுங்க ஆரம்பித்தாள். வீணா பதட்டப்பட்டாள். முருகன் உதவிக்காக பார்த்தான். கூட்டத்தில் யாராலும் உதவ முடியாத நிலை. அந்த சமயம் ஸ்லீப்பர் கோச்சில் மாலினி கவனித்தாள். அவள் உடனடியாக மருந்து பெட்டி கொண்டு ஓடி வந்தாள். மகேஷும் உதவிக்காக தண்ணீர், துணி எடுத்து வந்தான். ஸ்வேதா மற்றும் கவினும் கவலையுடன் பார்வை வைத்திருந்தனர். General Sleeper வேறுபாடு ஒரு குழந்தையின் காய்ச்சலின் முன்னால் காற்று போல் மறைந்தது. மாலினி மருந்து கொடுத்து பார்த்தபோது பூஜா சற்று அமைதியாக தூங்கினாள். வீணாவின் கண்ணீர் சொன்னது எந்த சொல் கூட சொல்லாத நன்றி. அந்த நேரத்தில் First Class கதவு திறந்து நித்யா வந்தாள். அவள் ஒரு சிறிய டிராவல் பிளாங்கெட் அந்த குழந்தைக்கு கொடுத்தாள். மூன்று குடும்பங்களும் அதே தருணத்தில், அதே உணர்வில். பாசம், பயம், மனிதநேயம் இவற்றினுடன் இருந்தனர். அடுத்த நாள் காலை முருகன் பூஜா காய்ச்சல் குறைந்திருப்பதை பார்த்து நெஞ்சில் ஆழ்ந்த நிம்மதி ஏற்பட்டது. குமார் காலை உணவு பருகிக் கொண்டிருந்தார். நித்யா நடந்ததை சொன்னார். குமார் மௌனமாக நின்றான். ஆதவ் மெதுவாக சொன்னான், அப்பா, உங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம். ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை. நேற்று நான் பூஜாவுக்கு உதவலனா என் மனசு ரொம்ப வருத்தமா இருந்திருக்கும். குமார் திடீர் உணர்ச்சி உணர்ந்தான். பணம் பற்ற ஒருவன் தான் மனிதன் பெற்றவன் இல்லை. அவன் ஜெனரல் கோச்சுக்கு சென்றான். முருகன் வீணா தலையை தாழ்த்தினர். நேத்து உங்களுக்கு என்னால உதவ முடியல, அதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. நான் என்ன உணர்ந்துட்டேன். அதுக்கு நீங்க தான் காரணம். அதனால நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கேன். முருகன் உணர்ச்சியுடன், சார், நாங்க எதுவுமே பண்ணலையே. குமார் கண்ணீர் துடைத்தான். அவன் மனைவி கைப்பிடித்தான். தன் மகனின் தலையை தொட்டான். அவர்களிடம் எல்லாமே இருந்தது. ஆனா மனிதத்துவத்தை அந்த இரவுதான் கண்டார்கள். ரயில் பயணம் முடிந்தது. அனைவரும் இறங்கினார்கள். வாழ்க்கையின் அடுத்த பயணத்திற்கு. First class, sleeper, general, அது இருக்கை வேறுபாடு, வாழ்க்கை வேறுபாடு அல்ல. பணத்தால் சிலர் ஆடம்பரமாக பயணிப்பார்கள். பொறுப்பால் சிலர் நடுத்தரமாக வாழ்வார்கள். போராட்டத்தால் சிலர் வறுமையில் தள்ளாடுவார்கள். ஆனால் பாசம், அன்பு, தியாகம், கருணை அதற்கு பிரிவே இல்லை. ஒரு ரயிலில் மூன்று குடும்பங்கள், மூன்று பயணங்கள். ஆனால் ஒரே உண்மை. அறிவால் வாழ்வை வெல்லலாம், ஆனால் மனிதத்தால் மனங்களை வெல்லலாம். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. நீங்க ட்ரெயினில் போகும்போது எந்த கோச்சில் போவீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.